ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பைண்டிங் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் என்னென்னா, ஒரு க கல் எடுத்துக்கிறோம். இது நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கிற கல் தான். அப்புறம் ஒரு கட் மரக்கட்டை எடுத்துக்கிறோம், ரீஃபரு. அதுக்கப்புறம் டேப்பு, செலோ டேப்பு. உங்ககிட்ட செலோ டேப் இல்லைன்னா நீங்கள் வந்து கருப்பு கலரு இன்சுலின் டேப்பு எது வேணாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு நூல் உருண்டை, இது பைண்டிங்க்குனே வரும் வருங்க. அப்புறம் ஒரு ஆணி, அப்புறம் ஒரு ஊசிங்க, அப்புறம் கத்திரிக்கோல். இது மட்டும் இருந்தால் போதும், நாம் வந்து பைண்டிங் போட்டுடலாம். வாங்க இப்போ நம்ம வந்து பைண்டிங் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம்.
ஏற்கனவே கம்மியாக தான் வருது.
இப்போ வந்து நம்ம வந்து இந்த புக்கில் வந்து மூணு இடத்துல ஓட்டை போட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு இடத்துல ஓட்டை போடலாம் அந்த ஆணியை வச்சு.
மாத்திரை வந்து அதிக டானிக் அதிகமாக எழுதி கொடுக்குறாங்க.
இந்த கட்டை எடுத்து எதுக்கு எடுத்திருக்கோம்னு இப்போ உங்களுக்கு தெரியும். இந்த கட்டை இருக்கிறனால கீழே டைல்ஸுக்கெலாம் அடிபடாது.
கருப்பு வந்து இவங்கெல்லாம் அதிகமாக எழுதி கொடுக்குறாங்க.
அவ்வளோதான். இந்த இந்த மாதிரி அடிச்சிட்டோம் ஆணி. இந்த ஆணியை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து இதுக்கு வந்து கட்டிங் பிளேயரை வச்சு எடுத்துடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கல் வச்சு இந்த மாதிரி தட்டி தட்டி லூஸ் பண்ணி எடுக்க முடியுதான்னு பாருங்கள். இப்போ நான் இந்த மாதிரி தட்டி எடுக்கிறேன், வந்துருச்சு அழகா. அடுத்த ஓட்டை போடலாம். இந்த மாதிரி மூணு ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க.
இதெல்லாம் உள்ள போடக்கூடாது.
அப்புறம் இந்த சென்டரில் கரெக்டாக இந்த சென்டரில் வந்து ஒரு ஓட்டை போட்டு எடுத்துப்போம்.
இங்க பாதி வந்து ஓட்ட வச்சுன்னு அவன் இது ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் ஆச்சு வீணா.
அவள்தாங்க. இந்த மாதிரி மூணு ஓட்டை போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் ஊசியில் நூல் கோக்கிற வேலை தான். உங்களுக்கு ஒரு நோட்டுக்கு தேவையான மாதிரி இந்த அளவுக்கு நூல் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நூல் எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த நூலை ஊசியில் கோத்தரலாம். அதுதான். இந்த மாதிரி ரெண்டு நூல் ஈக்குவலாக வர மாதிரி டபுளாக போட்டு எடுத்துக்கோங்க ஊசி நூலில். அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு முடி போட்டு எடுத்துக்கோங்க பின்னாடி ஈக்குவலாக வந்த பின்னாடி. அவ்வளோதான். இப்போ நான் வந்து முடி போட்டு எடுத்துக்கிறோம். உங்களுக்கு வேணால் ரெண்டு முடி கூட போட்டுக்கலாம், ஓட்டையை பொறுத்து.
அவ்வளோதான், நம்ம ரெண்டு முடி போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம போட்ட ஓட்டையில் வந்து இல்லை. அதுக்கப்புறம் நம்ம போட்ட நம்ம போட்ட ஓட்டையில் வந்து நூல் முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஓட்டையில் இப்படி விடணும். அதுக்கப்புறம் அப்படியே புக்கை பின்னாடி திருப்பிட்டு செகண்ட், அதுக்கப்புறம் இந்த மாதிரி புக்கை பின்னாடி திருப்பிட்டு செகண்ட் ஓட்டையில் போட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் செகண்ட் ஓட்டையிலேருந்து வெளியே வர நூலை வந்து தேர்டு ஓட்டையில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் திருப்பி இந்த செகண்ட் ஓட்டையிலேயே உள்ளே தூக்குறோம். மச்சான் வேணாம் மச்சான், ஆஃப் பண்ணு. செகண்ட் ஓட்டையிலேருந்து வெளியே எடுத்த நூலை திருப்பி ஃபர்ஸ்ட் ஓட்டையிலேயே விட்றோம். இந்த மாதிரி விட்ட பின்னாடி பின்னாடி திருப்பிடுறோம். அவ்வளோதான், நம்ம பைண்டிங் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் பின்னாடி ஒரு நாட் போட்டுருந்தோம். இந்த மாதிரி போடலாம் நாட்டு. இப்போ வந்து சிசர் எடுத்து கட் பண்ணிடலாம். கொஞ்சம் கேப் இது விட்டு கட் பண்ணிடலாம், நூல் விட்டு. அவ்வளோதான், நம்ம பைண்டிங் ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. உள்ளே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு உங்களுக்கே பார்த்தா தெரியும். தேவையில்லாத கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கொஞ்சம் கட் பண்ணிடுவோம், கொஞ்சம் மட்டும் விட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம டேப் யூஸ் பண்ணி ஒட்டிடலாம். நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ செலோ டேப் யூஸ் பண்ணிக்கலாம். செலோ டேப் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். உங்கள்கிட்ட செலோ டேப் இல்லைனாலும் இன்சுலின் டேப் எடுத்து யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். பிளாக் கலர் ஒட்டினா நல்லாயிருக்கும். நான் செலோ டேப்பே கொஞ்சம் பெருசு எடுத்திருக்கேன். இது மொத்தமாக கவர் ஆயிடுச்சு. அவ்வளோதான், முன்னாடி பக்கம் ஒட்டியாச்சு. இப்போ பின்னாடி பக்கம் டேப் ஒட்டிடலாம்.
ஈஸியா தப்பிச்சிருவாங்க. அதனால நான் சின்னையான்னு கூப்பிட்டு ஒரு தடவை கை தட்டினா நீங்க பீச்சாங்கை பக்கம் அதுவே நான் சின்னையான்னு கூப்பிட்டு ரெண்டு தடவை கை தட்டினா நீங்க சோத்தாங்கை பக்கம் திரும்பணும்.
பின்னாடி பக்கம் டேப் ஒட்டிடலாம். அவ்வளோதான், இந்த மாதிரி டேப் எடுத்துக்கிறோம். இது பின்னாடி பக்கம் ஒட்டிடலாம். இப்போ அவ்வளோதாங்க, நம்ம பைண்டிங் ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து கடையில் கொடுக்குற அட்டையோ ரேப் ஷீட்டோ போட்டு ஒட்டை இது பண்ணிட்டா நம்மளுக்கு ஒரு சூப்பரான பைண்டிங் ரெடி. இது வந்து ரொம்ப நாளைக்கு எதுவும் ஆகாது. இது உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் போட்டு தாங்க, உங்களுக்கு நல்லா உதவும். அவ்வளோதான், இதோட நம்ம இந்த வீடியோவை வந்து முடிச்சுக்கலாம்.